ஓம் ஶ்ரீ அகஸ்தியர் ஒளி பாகம் 94. ஶ்ரீதுளசி தேவி திருக்கல்யாணம். ஓம் ஸ்ரீ வல்லப கணபதி துணை. ஓம் ஸ்ரீ சுசரித சரஸ்வதி துணை. ஓம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி துணை. ஓம் ஸ்ரீ சர்க்குருவே சரணம். திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி நடப்பு சார்வரி தமிழ் ஆண்டு கார்த்திகை மாதம் 11ஆம் நாள் 2020ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 26ஆம் நாள் வியாழக்கிழமை ஸ்ரீ துளசி தேவி திருக்கல்யாண நாளாக கொண்டாடப்படுகிறது. ஸ்ரீ துளசி தேவியின் அவதாரம் பற்றி பலவிதமான புராணங்கள் உண்டு. ஸ்ரீ கிருஷ்ண துளசி, ஸ்ரீ நீல துளசி, ஸ்ரீ மாதவ துளசி, ஸ்ரீ லக்ஷ்மி துளசி என துளசி தேவியர் பலர் உண்டு. மற்ற தேவியரின் திருக்கல்யாண வைபவத்தை விட ஸ்ரீ துளசி தேவியின் விவாகத்திற்கு பெரிதும் முக்கியத்துவம் தரப்படுவது ஏனெனில், இதில் மணாளனே மங்கையை தானே வரித்து திருமணம் செய்து கொண்டதாம். அதாவது ஸ்ரீ மகாவிஷ்ணுவே ஸ்ரீ துளசி தேவியை தடுத்தாட்கொண்டு அரவணைத்து திருமணம் செய்து கொண்டமையால் ஸ்ரீ துளசி தேவியின் திருமண நாள் பெண் குலத்திற்கு, குறிப்பாக கன்னி பெண்களுக்கு மிகவும் புனித நாளாக விளங்குகின்றது. தற்காலத்தில் ஆண்டுதோறும் திருமண தினத்தன்று புது ஆடைகள் அணிந்து ஓட்டலிலும் சினிமா அரங்குகளிலும் பீச்சிலுமாக ஆயிரக்கணக்கான ரூபாயை செலவழிக்கின்ற சுயநலமான போக்கைத்தான் காண்கின்றோம். வெறும் தாலி சரடை மட்டும் அணிந்துள்ள ஏழை பெண்ணிற்கு இன்று பொன் மாங்கல்யம் அளித்து மகிழ்ந்திடுக. இதுவே திருமண நாளை கொண்டாடும் சிறந்த ஆன்மீக முறையில் ஒன்றாகும். ஆண்டாள் திருக்கல்யாணத்தன்றும் ஸ்ரீ துளசி தேவி விவாக நாளன்றும் சில குறித்த வழிபாடுகளையும் தான தர்மங்களையும் மேற்கொண்டால் உண்மையில் திருமண வாழ்வானது எவ்வித சச்சரவும் இன்றி இனிதே அமைய இறை அருளால் வழி கிட்டும். ஸ்ரீ துளசி தேவியின் திருக்கல்யாண வைபவமானது சித் புருஷர்களின் கிரந்தங்கள் அருள்கின்றபடி குரு மங்கள கந்தர்வ ஸ்ரீல ஸ்ரீ வேங்கடராம சுவாமிகள் அவர்களால் அருளப்பட்டுள்ளது.
பாற்கடலில்தான் முதன் முதலில் ஸ்ரீ லட்சுமி அவதாரம் பெற்றதாக எண்ணுகின்றோம். இதற்கு முன் பல புராண நிகழ்ச்சிகளின் தொடர்பாய் ஸ்ரீ லக்ஷ்மி தேவி தன்னைத்தானே மறைத்து கொண்டாள். ஒரே புராண நிகழ்ச்சி பல்வேறு கற்ப காலங்களில் சற்றே மாறுபட்டு யுக நியதிக்கு ஏற்ப நிகழ்கின்றது. இவ்வகையில் பல கோடி கற்பங்களுக்கு ஒரு முறையாக பாற்கடல் பல முறை கடைய பெற்றுள்ளது. கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம் என 4 யுகங்களும் மாறி மாறி வருகையில் அந்தந்த யுக சம்பவங்கள் சில மாறுதல்களுடன் இறை லீலையாக மீண்டும் நிகழ்கின்றன. பாற்கடலில் பல்வேறு யுகங்களில் பல்வேறு கற்பங்களில் ஸ்ரீ லக்ஷ்மி தோன்றும் போது பலவித ஸ்ரீ லட்சுமி நாமங்களை ஏற்று அருள் பாலிக்கின்றாள். ஸ்ரீ தேவி பாகவதத்திலும் மற்றும் பல புராணங்களிலும் ஸ்ரீ துளசி தேவியின் அவதாரங்கள் விளக்கப்பட்டுள்ளன. ஏற்கனவே விளக்கியுள்ளபடி அவை யாவும் ஸ்ரீ கிருஷ்ண துளசி, ஸ்ரீ வித்யா துளசி, ஸ்ரீ தர்ம துளசி, ஸ்ரீ ஆனனா துளசி, ஸ்ரீ யசஸ்வினி துளசி என பல விதமான துளசி தேவிகளின் அவதாரிகைகளை குறிப்பதாகும். உதாரணமாக ஸ்ரீ கிருஷ்ணனுக்கு மிகவும் உகந்த கோபிகையாய் ஸ்ரீ பிருந்தாவன துளசி பகவானுக்கு சேவை புரிந்திட, இதை கண்டு அறியாமையினால் கோபம் கொண்ட கோபியர்கள் அவளுக்கு சாபம் அளித்திட ஸ்ரீ துளசி தேவி தர்ம துளசியாக அவதாரம் பெற்றனள். சிவ குழந்தையாக மலர்ந்த துளசி தேவி ஆதி துளசி தேவி ஆவாள். பாற்கடலை கடைந்திருக்கையில் காமதேனு, ஐராவதம், கற்பகமரம், கௌஸ்துபமணி, உச்சைஸ்ரவஸ் என்ற குதிரை, ஸ்ரீ மகாலட்சுமி, சந்திரன் போன்றோர் தோன்றினர். இறுதியில் அமிர்தம் தோன்றிடவே ஸ்ரீ மகாவிஷ்ணு பரமானந்தம் அடைந்திட பேரின்ப பெருவெள்ளமாக அவருடைய ஆனந்த கண்ணீர் ஸ்வர்ண திவலைகளாக அமிர்தத்தில் கலந்தன.
பரம்பொருளாம் பரந்தாமனின் பச்சை மாமலையானின் பவளத் திவலைகள் கூடிய அமிர்தத்திலிருந்து ஸ்ரீ துளசி தேவி பச்சை நிற பரஞ்சோதி தாயாராய் தோன்றினாள். கௌஸ்துப மணியை அணிந்து கொண்டு ஸ்ரீ லக்ஷ்மி தேவியை தம் திருமார்பிலே வைத்த ஸ்ரீ மகாவிஷ்ணு துளசி தளங்களை ஆரமாக்கி சிரசு முதல் பாதம் வரை அணிந்து கொண்டார். எனவே ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் விஸ்வரூபத்தையே அணுவுக்கு அணுவாய் ஒவ்வொரு அம்சத்திலும் பரிபூர்ணமாக ஐக்கியமாகி இருக்கின்ற தாயாரே ஸ்ரீ துளசி தேவி ஆவாள். இது எந்த அவதார மூர்த்திக்கும் கிட்டாத பெரும் பேராகும். மணாளனாகிய ஸ்ரீ மகாவிஷ்ணுவே மனங்கொண்டு மாலையிட்ட மங்கள தேவியே ஸ்ரீ துளசி தேவி ஆதலின் இத்திருமண நிகழ்ச்சி நடந்த துளசி கல்யாண தினத்தில் கன்னி பெண்களோ அவர்களுடைய தாய்மார்களோ துளசி பூஜையை முறையாக செய்திடில் கன்னியர்க்கு திருமண பாக்கியம் எளிதில் கைகூட இறை அருளால் வழி கிட்டும். தீர்க்க சுமங்கலித்துவம் கிட்டவும் இறை அருளால் வழி கிட்டும். துளசி வேரில் ஸ்ரீ மகாவிஷ்ணு குடிகொண்டுள்ளார். வாழையைப் போல் துளசி இலை, பூ, வேர்க்கட்டை அனைத்துமே மக்களுக்கு தெய்வீகத்தில் பயன்படுகின்ற மிகவும் புனிதமான பொருட்களாகும். துளசி கல்யாண தினத்தன்று துளசி செடிக்கு மஞ்சள் குங்குமம் இட்டு ஆபரணம் அணிவித்து பூஜிக்க வேண்டும். மஞ்சள் குங்குமம் சந்தனமிட்டு செம்பை அலங்கரித்து அதில் கங்கை, காவிரி போன்ற புனித நதிகளின் நீரை ஊற்றி பச்சை கற்பூரம், ஜாதிக்காய், ஏலக்காய், வெட்டிவேர் சேர்த்து தேங்காய் மாவிலை கொண்டு மூடி தாம் அறிந்த நாராயண மந்திரங்களை ஜபித்து பூஜித்து செம்பு நீரை துளசி செடிக்கு வார்க்க வேண்டும். துளசி மாடத்திற்கு செடிக்கு பச்சரிசி மாக்கோலம் இட்டு 108 முறை வலம் வருதல் வேண்டும். துளசியை வலம் வருகையில் என் மூலே சர்வ தீர்த்தானி என் மத்தியே சர்வ தேவதாக யதக்ரே சர்வேதாச்ச துளசிதாம் நமாம்யகம் என்ற துதியை ஓத வேண்டும். திருமணமான பெண்கள் இதை நிறைவேற்றிடில் தீர்க்கமான சுமங்கலித்துவத்தையும் கணவனுக்கு நீண்ட ஆயுளையும் தரும் திருவருளையும் கன்னி பெண்கள் இந்த துளசி பூஜையை முறையாக மேற்கொண்டால் திருமண பிராப்தி கைகூடவும் இறை அருளால் வழி கிட்டும். துளசி செடியின் முன் ஒரு தட்டில் புஷ்பங்களை வைத்து ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம், திவ்ய பிரபந்தம், பெருமாள் அஷ்டோத்திரம் போன்ற பெருமாளுக்குரிய துதிகளை ஓதி ஸ்ரீ துளசி தேவிக்கு பிரீதியான பால் பாயசம் படைத்து ஏழை குழந்தைகளுக்கு தானமாக அளித்திடவும். நெல்லிக்கனியை படைத்தல் மிகவும் விசேஷமானது. கன்னியா சிறுமிகளுக்கு, அதுவும் குறிப்பாக 10 வயதுள்ள குழந்தைகளுக்கு பாவாடை, சட்டை, வளையல்கள் அளிப்பது விசேஷமானது. துளசி இலைகளை செவ்வாய், வெள்ளிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி, துவாதசி திதி, மாலை, இரவு நேரங்கள் என்றவாறாக சில தினங்களில் நேரங்களில் பறித்தல் கூடாது. துளசி இலைகளை பறிக்கும் போதோ வாங்கும் போதோ துளசி அமிர்த சம்பூதே சதாத்வம் கேசவ பிரியா கேசவார்த்தம் லுனாமித்வாம் வரதாபவ சோபனே என்ற மந்திரத்தை சொல்ல வேண்டும். ஒவ்வொருவரும் வீட்டில் துளசி செடி வைத்து தினமும் காலை மாலை பச்சரிசி மாக்கோலமிட்டு மஞ்சள் குங்குமம் வைத்து தினமும் 12 அல்லது 21 முறை வலம் வருதல் வேண்டும்.
குரு மங்கள கந்தர்வா ஸ்ரீ ஸ்ரீ வெங்கடராம சுவாமிகள் அவர்கள் இத்தகைய அரிய இறை பொக்கிஷங்களை பல்லாண்டுகளாக அருளி வருகிறார்கள். இத்தகவல்களை தங்களுக்கு தெரிந்தவர்கள், உறவினர்கள், நண்பர்கள் என அனைவருக்கும் தெரியப்படுத்தி அவர்களும் ஸ்ரீ துளசி தேவி திருமண நாளன்று இப்பூஜையினை கடைபிடிக்க உதவி செய்திடுங்கள். நன்றி. ஸ்ரீ அகஸ்திய விஜயம், புனித மாத இதழ்கள், 1995ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம், 1997ஆம் ஆண்டு நவம்பர் மாதம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாலா அருணாச்சலா. ஓம் ஸ்ரீ சர்க்குருவே சரணம்.